மாமியாருக்கு முத்தம் கொடுத்தது ஏன்? விளக்கம் கொடுத்த ரோபோ சங்கரோட மருமகன். காமெடி நடிகரான ரோபோ சங்கர் மகள் இந்திரஜா சங்கருக்கு போன கொஞ்ச வாரத்துக்கு முன்னாடி மதுரையில வச்சு கல்யாணம் நடந்துச்சு. அதுக்கப்புறமா ரிசப்ஷன் சென்னையில நடந்துச்சு. அப்போ போட்டோ ஷூட் நடக்கும்போது ரோபோ சங்கர் மனைவிக்கு அவரோட மருமகன் உதட்டுல முத்தம் கொடுக்கறது மாதிரியான புகைப்படங்கள் இணையத்துல வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில இத பத்தி சில நாட்கள் கழிச்சு இப்போ ரோபோ சங்கரோட மருமகன் கார்த்திக் அந்த நேரத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி விளக்கம் கொடுத்திருக்காரு. அந்த வகையில விஜய் டிவில கலக்க போவது யாரு நிகழ்ச்சியின் மூலமா பிரபலம் அடைஞ்ச ரோபோ சங்கர் ஆரம்ப காலகட்டத்துல மேடை நிகழ்ச்சி கலைஞரா இருந்து பல போராட்டங்களுக்கு பின்னாடி படிப்படியா தன்னோட திறமையின் காரணமா முன்னணி நடிகர்கள் பலரோட இப்போ முக்கிய கேரக்டர்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில ரோபோ சங்கரோட ஒரே மகளான இந்திரஜா சங்கர் பிகில் படத்தின் மூலமா பாண்டியம்மா கேரக்டர்ல சினிமாவில் அறிமுகமாகி இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு பெரிய அளவுல திரைப்படங்கள்ல வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்னாலும் ஒரு சில சீரியல்ஸ்ல சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில சமீபத்துல அவரோட மாமா கார்த்திக்கோட அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் நடந்துச்சு. என்கேஜ்மெண்ட் நேரத்துல தன்னோட அப்பாவுக்கு உதட்டுல முத்தம் கொடுத்து பெரிய அளவுல விமர்சிக்கப்பட்டுச்சு. அதை பத்தி இந்திரஜா சங்கர், நான் குழந்தையா இருக்கும் போது இருந்து எங்க அப்பாவுக்கு அப்படிதான் முத்தம் கொடுப்பேன், அது தப்பு அப்படின்னும் ஆபாசம் அப்படின்னும் சில பேர் பேசிட்டு வராங்க, அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை கிடையாது அப்படின்னு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்திரஜாவோட கல்யாணம் மதுரையில நடந்துச்சு. ரிசப்ஷன் சென்னையில நடந்துச்சு. கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரோபோ சங்கர் வீட்டுல கல்யாண ஃபங்க்ஷன் தொடங்கிடுச்சு. அதுவும் ஹல்தி மெஹந்தி ஃபங்க்ஷன் மாதிரி இந்திரஜா கல்யாணத்துல இடம் பெற்றிருக்கிறதா அதுவும் அதிகமா விமர்சிக்கப்பட்டுச்சு. ஆனா அதையெல்லாம் கண்டுக்காம இந்திரஜாவோட கல்யாணம் ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்துச்சு. அதுல போட்டோ எடுக்கும் போது ரோபோ சங்கரோட மனைவிக்கு அவரோட மருமகன் உதட்டுல முத்தம் கொடுக்கறது மாதிரியான ஒரு புகைப்படம் இணையத்துல வெளியாகி இருந்துச்சு. இது பெரிய அளவுல விமர்சனங்களை சந்திச்சுட்டு வந்துச்சு. மாமியாருக்கு மருமகன் உதட்டுல முத்தம் கொடுக்கறது எந்த கலாச்சாரம் அப்படின்னு நிறைய பேரு கேள்வி எழுப்பி திட்டி தீர்த்துட்டு வராங்க. இந்த நிலையில ரோபோ சங்கரோட மருமகன் கார்த்திக் இது பத்தி முதல் முறையா விளக்கம் கொடுத்திருக்காரு. அதுல நான் என்னோட அக்காவுக்கு கன்னத்துல தான் முத்தம் கொடுக்க போனேன், அப்ப அவங்க எதிர்பாராத விதமா திரும்பினதுனால அந்த போட்டோவுல அந்த மாதிரி வந்துருச்சு, ஆனா பிளான் பண்ணி நான் உதட்டுல முத்தம் கொடுத்து நாங்க புகைப்படம் எடுத்துக்கல அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. முன்னணி நடிகர்களோட கைகோர்த்து படங்கள்ல நடிச்சிட்டு வந்த ரோபோ சங்கருக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டு அதன் காரணமா அவரோட உடல் ரொம்பவே மெலிஞ்சு போச்சு. அதுல இருந்து இப்ப அவர் மீண்டு வந்திருக்கக்கூடிய நிலையில அவரோட பொண்ணுக்கு பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. அந்த கல்யாணத்துல தன்னோட மாமியாரான பிரியங்காவுக்கு உதட்டோட உதடு வச்சு முத்தம் கொடுத்திருக்காரு மருமகன். இத பத்தி கார்த்திக் பேசும்போது எதிர்மறையான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அதுல நிறைய விதம் இருக்கு. சில பேர் பொது வெளியில இப்படி நடந்துக்கிறது சரியில்லை அப்படின்னு அறிவுரை சொல்லுவாங்க, அதை நாம ஏத்துக்கலாம். ஆனா சில பேர் அறியாமையில பேசுவாங்க. அவங்களுக்கு எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு சில பேர் அவங்களுடைய முந்தைய வீடியோக்களை பார்த்துட்டு என்ன இந்திரஜா கால்ல மெட்டி இல்லாம கழுத்துல தாலி இல்லாம இருக்க அப்படின்னு எல்லாம் கமெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு கே- பேசியிருக்காரு. இதுக்கிடையில பேசின ரோபோ சங்கர் அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகாம இருந்திருக்கும், வாழ்க்கையில எதுவுமே கிடைக்காம இருந்திருக்கும், அந்த மாதிரியான நபர்கள் தான் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பேசியிருக்காரு. கல்யாண நிகழ்வுல பாட்டுக்கு நாங்க சந்தோஷமா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தோம். அப்போ அக்கா என்னோட கன்னத்துல முத்தம் கொடுத்தாங்க. நான் மறுபடியும் அவங்களுக்கு முத்தம் கொடுக்கும்போது அக்கா திரும்பிட்டாங்க. அப்போ நான் முத்தம் கொடுத்தது அவங்களோட உதட்டுல பட்டது மாதிரி மாறி போச்சு. இதை நிறைய பேர் எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பியிருக்காங்க. உண்மையிலேயே அது எப்போ நடந்துச்சு அப்படின்னு எங்களுக்கே தெரியல. இதுக்கப்புறமா நாங்க குடும்பமா உட்கார்ந்து இது எப்போ நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி விவாதம் பண்ணோம். அது எதேச்சையா நடந்ததுதான். ஆனா நிறைய பேரு கல்யாணத்துக்கு கெட்ட பேர் உண்டாக்கணும் அப்படிங்கறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனா உண்மை என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு பேசியிருக்காரு.